அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சம்ருதா, ஒன்பதாம் வகுப்பு. இன்று நான் பேசப்போகும் தலைப்பு புத்தாண்டு தீர்மானம். உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவரும் கண்டிப்பாக புத்தாண்டு தீர்மானம் எடுக்க வேண்டும். ஒவ்வொரு புதிய வருடமும் நேரமும் நிலையானது அல்ல என்று உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நேரம் அலையும் எப்போதும் நமக்காக காத்திருக்காது. நீங்கள் தேசத்தின் சிற்பி, நீங்கள் உலகின் எதிர்காலம். புத்தாண்டு தினத்தன்று நீங்கள் ஒவ்வொருவரும் புத்தாண்டு தீர்மானங்களை எடுக்க வேண்டும். நேரம் உங்கள் கைகளில் மிகப்பெரிய ஆயுதம். நீங்கள் உங்கள் நேரத்தை நன்றாக பயன்படுத்த வேண்டும். கடந்த ஆண்டு பல பேர் சில தீர்மானங்களை எடுத்திருப்பீர்கள். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் அதை கடைபிடிக்காமலோ அல்லது மறந்தோ போயிருக்கலாம். ஆனால் அந்த தீர்மானங்களையும் இந்த வருடம் எடுக்கப் போகும் தீர்மானங்களையும் தொடர வேண்டும். நாம் எடுக்கும் தீர்மானங்கள் நமக்கு மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் எந்த பாதிப்பும் வராதவாறு சிந்தித்து எடுக்க வேண்டும். அதே சமயம் மற்றவர்களுக்கு நன்மையும் தர வேண்டும். இதுவரை நீங்கள் புத்தாண்டு தீர்மானமே எடுத்ததில்லை என்றால் இந்த வருடமாவது ஓரிரு தீர்மானங்களை எடுங்கள். மறுபடியும் சொல்கிறேன், நேரம் உங்கள் கைகளில் மிகப்பெரிய ஆயுதம். நீங்கள் நேரத்தை நன்றாக பயன்படுத்த வேண்டும். அனைவருக்கும் என் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.